ஏற்கனவே படிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த படிப்பில் இருந்து அந்த தடைகள் விலகுவது அல்லது படிப்புக்கான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கிறது. அந்த மாதிரி உங்களுடைய உயர்கல்வி சார்ந்து சில நல்ல செய்திகள், நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் நிகழ்கின்ற மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைகின்றது. இப்போ அப்படியே உங்கள் ஜாதகத்துக்கு வாங்க. யாருடைய ஜாதகப்படி ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் ஓடுதோ அவங்களுக்கு இந்த பலன் உறுதியாக நடந்துடும். இப்போது அமைப்பு இப்படி இருக்குங்க, தசாபுக்தி நடக்கலை, அந்த பலன் நடக்காது. யாருக்கு அந்த தசாபுக்தி நடக்குதோ, இப்போ நான் பத்து விஷயம் சொல்கிறேன், பத்து தசாபுக்தியும் பத்து பேர்த்துக்கும் நடக்காது. அதில் மூணு தசாபுக்தி தான் உங்களுக்கு நடக்குதுன்னா அந்த மூணு விஷயம் மட்டும் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளோதான் லாஜிக், சரிங்களா? இப்போ பார்க்குறது நல்லது. ஆக ஒன்பதாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உயர்கல்வியில் சிறப்பு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் யாருக்காச்சும் இந்த லவ்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த லவ்லாம் செட் ஆகி வருகின்ற ஒரு நல்ல காலகட்டம், அல்லது காதல் துளிர் விடுகின்ற காலகட்டம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் ஆடி மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு கோச்சார அடிப்படையில் எப்படி அமையப் போகின்றது அதை தான் பார்க்க போகிறோம். இந்த மாத பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பொதுவான கோச்சாரத்திற்கு உட்பட்ட ஒரு பலன் அப்படி அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? இப்போ இந்த பலனை நம்ம முழுமையாக எடுத்துக்கிடணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. எப்பவுமே நம்ம ஜாதக தசாபுக்திகள் சொல்கிறது தான் முழுமையான பலன்கள், அதுதான் நூற்றுக்கு நூறு சதமானம். இந்த கோச்சார பலன்கள் அப்போ என்ன ச என்ன பண்ணும், எதுக்காக நம்ம இதை பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் தசாபுக்தியின் பலனை கூட்டுகின்ற அல்லது குறைக்கின்ற பலத்தை தான் இது கொள்ளும். இதனுடைய பலமே மொத்தத்தில் பத்து சதமானம் தான், சரிங்களா? இப்போ நான் உள்ள ஒவ்வொரு பலனும் சொல்லுகின்ற பொழுது உடனே இந்த தசாபுக்தியும் நடந்தால் உங்களுக்கு நன்மையாக இருக்கும், இந்த தசாபுக்தி நடக்கலைன்னா அது வெறும் முயற்சியாக இருக்கும், செயலாக மாறாது அப்படின்னு சொல்லுவேன். அப்போ நான் சொல்கிற பொது பலனோடு உங்களுக்கு என்ன தசாபுக்தி நடக்கணும்னு சொல்லுவேன். அதுவும் நடந்ததுன்னா இந்த பலன் நீங்கள் உறுதியாக நூறு சதமானமாக எடுத்துக்கிடலாம், சரிங்களா? இந்த தெளிவோடு நம்ம இப்போ பதிவுக்குள்ளே போகலாம், சரிங்களா? ஆடி மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன விஷயங்களில் ஏற்றங்களை தரும், என்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும், உங்களுடைய தசாபுக்தியோடு சேர்த்து பலன்களை பார்க்கலாம் வாருங்கள். magaram makara rasi நேயர்களை, மகரத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஆடி மாதம் சில விஷயங்களில் சிறப்புங்க, சில விஷயங்களில் கொஞ்சம் நிதானிச்சு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான மாதமாக அமைகின்றது. உங்கள் சுய ஜாதகத்தையும் நீங்கள் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிடுங்க. ஏன்னா கோச்சாரம் பத்து சதமானம் தான். நான் ஒவ்வொரு பலனையும் சொல்லி இந்த தசாபுக்தி நடந்தால் அது உறுதியானதுன்னு சொல்லுவேன். அப்போ அதை நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜாக எடுத்துக்கலாம், சரிங்களா? ஏன்னா இதில் சொல்கிறது எல்லாமே அப்படியே நடந்துராது. அந்த தசாபுக்தி நடந்தால் அந்த பலன் மட்டும்தான் உங்களுக்கு நடக்கும், சரிங்களா? அதை எடுத்துக்க எடுத்து வச்சுக்கிறது நல்லது ஜாதகம் கூட. முதல்ல நம்ம பலன்களுக்குள்ளே போயிடுவோம்.
திருமணம், குழந்தை பாக்கியம் அப்படின்னு வருகின்ற பொழுது கோச்சாரம் எப்போவுமே அதை தடை செய்யாதுங்க. அந்த விதத்தில் உங்கள் ஜாதகப்படி திருமணத்திற்கான தசாபுக்திகளோ அல்லது புத்திரபாகியத்திற்கான தசாபுக்திகளோ நடக்கின்ற பொழுது அது இயல்பாக கிடைச்சிரும். அதில் ஒன்றும் தடையோ தாமதமோ கிடையாது. ஆனால் இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இவங்க சனி பகவான் வீற்றிருக்கிறார். பாத சனி அமைப்புகளை நீங்கள் இருக்கீங்க. அதனால் இந்த திருமண முயற்சி அப்படிங்கிற போது கொஞ்சம் ப்ராசஸை சிரமப்படுத்தும், சரிங்களா? சில சிரமங்களை எதிர்கொண்டு நீங்கள் திருமண முயற்சி செய்து வெற்றி பெற வேண்டியதாக இருக்கும். அதே போல் குடும்பத்துக்குள்ளாகவே சில அரசல் புரசல் அமைப்புகள் திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் போகும்போது நடக்கும். ஸோ இதையெல்லாம் கடந்து நீங்கள் உங்கள் ஜாதகப்படி திருமணம் நடைபெறணும் அப்படிங்கிற கிரக அமைப்புகள் தசாபுக்திகள் இருக்கும்போது சிறப்பாக நடந்துடும், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஆனால் அந்த ப்ராசஸ் கொஞ்சம் தலை சுத்தும், விடாமுயற்சி எடுங்க, நல்லது தான், சரிங்களா? ஒன்றும் தவறு கிடையாது. சரி, நம்ம பலன்களுக்குள்ளே போயிடுவோங்க. இந்த மாதம் எங்கெல்லாம் உங்களுக்கு நன்மை அப்படிங்கிற பட்சத்தில் கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் இந்த அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறந்த மேன்மையை விளங்கு எடு ஏற்படுத்தி கொடுக்கின்ற காலகட்டம். அதாவது தொழில் அமைப்புகளில் நல்ல முன்னேற்றம் கூட்டு தொழிலில் கிடைக்குங்க. யாருடைய ஜாதகப்படியாவது இரண்டாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி ஓடிக்கிட்டு இருக்குன்னா அந்த தொழில் அமைப்புகள் இன்னுமே நல்ல மேன்மைகளை பெறக்கூடிய அமைப்புகளில் இருக்கும். முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த காலகட்டம் உயர்கல்வியில் நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். பிடிச்ச படிப்பை படிக்கிறது, அல்லது ஏற்கனவே படிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த படிப்பில் இருந்து அந்த தடைகள் விலகுவது, அல்லது படிப்புக்கான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கிறது. அந்த மாதிரி உங்களுடைய உயர்கல்வி சார்ந்து சில நல்ல செய்திகள், நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் நிகழ்கின்ற மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைகின்றது. இப்போ அப்படியே உங்கள் ஜாதகத்துக்கு வாங்க. யாருடைய ஜாதகப்படி ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் ஓடுதோ அவங்களுக்கு இந்த பலன் உறுதியாக நடந்துடும். இப்போது அமைப்பு இப்படி இருக்குங்க, தசாபுக்தி நடக்கலை, அந்த பலன் நடக்காது. யாருக்கு அந்த தசாபுக்தி நடக்குதோ, இப்போ நான் பத்து விஷயம் சொல்கிறேன், பத்து தசாபுக்தியும் பத்து பேர்த்துக்கும் நடக்காது. அதில் மூணு தசாபுக்தி தான் உங்களுக்கு நடக்குதுன்னா அந்த மூணு விஷயம் மட்டும் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளோதான் லாஜிக், சரிங்களா? இப்போ பார்க்குறது நல்லது. ஆக ஒன்பதாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உயர்கல்வியில் சிறப்பு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் யாருக்காச்சும் இந்த லவ்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த லவ்லாம் செட் ஆகி வருகின்ற ஒரு நல்ல காலகட்டம், அல்லது காதல் துளிர் விடுகின்ற காலகட்டம். அப்போ யாரெல்லாம் இந்த காதல் அமைப்புகளில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஐந்தாம் இடம் அல்லது பனிரெண்டாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட ப பன்னிரெண்டாம் இடம் கிடையாது, பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போகுதோ, ஐந்தாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போகுதோ அவர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான மேன்மை, அற்புதமான மேன்மை நண்பர்களே. அந்த காதல் வெற்றி, காதலில் இருந்த அந்த பிரச்சனைகள் குறையிறது, இந்த மாதிரியான விஷயங்களை அது ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் பூர்வீக சொத்துக்கள், அந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து சில நல்ல சாதகமான அமைப்புகள் அல்லது நல்ல பேச்சுவார்த்தை அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமைகின்றது. உங்கள் ஜாதகப்படியோ இரண்டாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம், ஐந்தாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கிறது, அதாவது இரண்டு ஐந்து ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த காலகட்டம் பூர்வீகத்திலேருந்து அதாவது வரணும்னா வந்து சேர்ந்துடும். சரிங்களா? அப்போ அதற்கான முயற்சியை நீங்கள் இப்போ எடுக்கலாம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகம் சொல்லுதுங்க. சரிங்களா? அதை தசாபுக்தி வெற்றியும் கொடுத்துருங்க, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தசாபுக்தி நடக்கலைன்னா அது நடக்காது, அவ்வளவுதான். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பு அப்படின்னு சொன்னால், உங்கள் வீட்டில் ஒரு மகர ராசி குழந்தை இருக்குன்னா தகப்பனாருக்கு சூப்பர். இப்போ ஒரு உதாரணம், நீங்கள் மகர ராசி கிடையாது, ஆனால் உங்கள் பிள்ளை மகர ராசின்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் வருமான ரீதியாக ஒரு நல்ல நகர்வு இருக்கும் தகப்பனாருக்கு. சரிங்களா? அப்போது தகப்பனாருக்கு இந்த காலகட்டம் சிறப்பு அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். தகப்பனாருக்கு மேன்மை அப்படின்னு சொல்லணும். அப்போ மகர ராசிக்காரர்களுடைய தகப்பனாருக்கு இது ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும் காலம் அப்படிங்கிறது ஒரு மேன்மையான ஒரு அமைப்பு. ஒருவேளை உங்கள் ஜாதகப்படியே ஏழாம் இடத்து சம்பந்தப்பட்ட தசை நடக்குதுன்னா தகப்பனாரின் வெற்றி உறுதியாயிரும் அல்லது அவரோட வளர்ச்சி உறுதியாயிரும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய ஜாதகம் இந்த காலகட்டத்தில். அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் குடும்பத்திலைங்க அரசல் புரசலாக எதையாவது ஒரு தொந்தரவு வச்சுக்கிட்டே இருக்கும். அதுவும் குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்க, கல்யாணம் ஆனவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத தலை பிச்சுக்கிற மண்டை குடைச்சலான பிரச்சனைகளை இந்த மாதம் கொடுக்கும் மகர ராசி நேயர்களுக்கு. அப்போ மகர ராசிக்காரர்கள் நிதானித்து இருக்க வேண்டும் எந்த விஷயத்துலையும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். குறிப்பாக குடும்ப வாழ்க்கையில் அவசரப்பட்டு பேச்சுக்களை விட்டுறது, வார்த்தைகளை விட்டுறது, குடும்பத்தில் எடுத்தறிஞ்சு பேசிடுறது, குடும்பம் சார்ந்து திடீர் முடிவுகளை எடுத்துடுறது, இதெல்லாம் கூடாது. சரிங்களா? அதை பார்த்துக்கிடணும். ஒருவேளை உங்கள் ஜாதக அமைப்பின்படி ஆறாம் இடத்து தசையோ அல்லது இரண்டாம் இடத்திலோ அல்லது எட்டாம் இடத்திலோ ஒரு பாவ கிரகம் அமர்ந்து அதன் தசையோ இப்போ நடக்குது அப்படின்னு சொன்னால் உறுதியாக குடும்பத்தில் தொந்தரவுகளை ஏற்படுத்தும். அது கவனித்து இருந்துக்கிடணும். தேவையில்லாமல் இப்போ உறவு சிக்கல்களை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத மகர ராசி அன்பர்கள் மனதில் வைத்து கொள்ள வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணுங்க ஐயா. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் வேறு என்ன சிறப்புகள் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த காலகட்டம் கொடுக்கல் வாங்கல் சார்ந்து சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்தும். அதாவது கொடுத்த பணம் வராது, அல்லது உங்களுக்கு யாராவது கொடுத்துருந்தாங்கன்னா அதை திரும்ப கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரகிள்ஸுக்குள்ளே நகர வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருவீங்க. அப்போது எனது அருமை நேயர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கூடுமானம் வரையிலும் கொடுக்கல் வாங்கல்களை இந்த மாதம் தவிர்க்கணும்.
அப்போ பண விஷயங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். குறிப்பாக ஆறாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா பணம் கொடுத்தீங்கன்னா விரயம், மறந்துருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அதனால் இந்த காலகட்டத்தில் உங்கள் தேவைக்கு ஏற்ற போது அது திரும்ப வந்து சேராது. அப்போ இதில் கொஞ்சம் கவனித்து இருக்கணுங்கிறத மட்டும் நீங்கள் மனதில் உள்வாங்கிக்கிட்டீங்கன்னா போதுமானது. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்டு நண்பர்களே. இதில் கொஞ்சம் பார்த்துருந்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா makara rasi நேயர்களுக்கு இந்த காலகட்டம் வருமான ரீதியாக அடிக்கடி கொஞ்சம் தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதாவது வேலைக்கு போகிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், போய் வேலை பார்த்துருவீங்க, வாரத்தில் ஒரு முறை சம்பளம் தரணும். மேஸ்திரி என்ன சொல்லுவார், அல்லது உங்களுடைய ஓனர் என்ன சொல்லுவார், அல்லது முதலாளி என்ன சொல்லுவார்னா, ரெண்டு நாள் கழித்து வாங்கிக்க, நாலு நாள் கழித்து வாங்கிக்க, உங்கள் பேமெண்ட்டு தான் உங்களுக்கு இந்த மாதம் வந்திருந்தான், ஆனால் வர வேண்டிய நேரத்தில் வராமல் காலதாமதமாகி வரும். அல்லது ரெண்டு நாளைக்கு ஒரு முறை கொடுக்க வேண்டியது நாலு நாளைக்கு ஒரு முறை கொடுப்பார். பேமெண்ட் அப்படியே தங்கி வரும். அந்த மணி ஃப்ளோ ஒரு சூப்பராக இருக்காது இந்த காலகட்டத்தில். குறிப்பாக உங்கள் ஜாதகப்படி எட்டு பன்னிரெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா இந்த காலகட்டத்தில் உறுதியாக பண விஷயங்களில் ஒரு நெருக்கடி ஏற்படலாம். அல்லது உங்களுடைய வரவேண்டிய பணங்கள், உங்களுடைய வரவேண்டிய சம்பளங்கள் கொஞ்சம் காலதாமதமாகி வரலாம். பத்தாயிரம் ரூபா சம்பளம், அஞ்சாயிரம் இப்போ வச்சுக்க முத்து, ஒரு அஞ்சாயிரம் வந்து ஒரு நாலு நாள் கழிச்சு தரேன் அப்படின்ற ஒரு ஓனர், சரிங்களா? நாலு நாளுங்கிறது ஆறு நாள் கழிச்சு தருவார். அதுக்குள்ளே நம்ம கமிட்மெண்ட்ஸுக்கு திணறிடுவோம், சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ள ஜாதகம் இந்த அமைப்புகளில் மாத பலனில் இருக்குங்க ஐயா, சரிங்களா? அப்போது இந்த இடங்கள்ல தான் உங்களுக்கு நகர்வுகளை, மாற்றங்களை ஏற்படுத்துகின்ற அமைப்புகள் இந்த மாதம் உண்டு. இப்போ நான் சொன்ன ஒரு ஆறு பலன் சொல்லியிருக்கேன், ஆறு பலனும் ம மகர ராசிக்காரங்களுக்கு நடக்காது. யாருக்கு அந்த தசாபுக்தி நடக்குதோ அந்த பலன் உங்களுக்கு நடக்கும், சரிங்களா? அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சு எடுத்துக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கால பைரவ பெருமான். சனிக்கிழமையில சென்று வழிபாடு செய்கிறது மிக நல்லது. அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.